விருத்தாசலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருளர் பழங்குடியினர் மனு கொடுக்கும் போராட்டம். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் விருத்தாசலம் வட்டத்தில் உள்ள ஊத்தங்கால், எடக்குப்பம், சின்ன வடவாடி, சாவடிக்குப்பம் ஆகிய கிராமங்களில் உள்ள இருளர் பழங்குடி மக்களுக்கு இலவச மனைப்பட்டா கேட்டு குடியிருக்கும் வீட்டிற்கு குடிமனை பட்டா கேட்டும் பலமுறை மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் பழங்குடி மக்கள் நல சங்கம் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் விருத்தாசலம் வட்டாட்சியர் அலுவலகம் நோக்கி ஊர்வலமாக வந்து வட்டாட்சியரிடம் அமைப்பின் மாவட்ட பொருளாளர் வெங்கடேசன் தலைமையில் மனு கொடுக்கப்பட்டது. விருத்தாசலம் வட்டாட்சியர் அரவிந்தன் மனுவினை பெற்றுக்கொண்டு இருபது நாட்களுக்குள்ளாக நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார். மனு கொடுக்கும் போராட்டத்தில் பங்கேற்று கோரிக்கைகளை விளக்கி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு உறுப்பினர்கள் ரமேஷ் பாபு பேசினார். இதில் பழங்குடி சங்கத்தின் மாவட்ட தலைவர் என் எஸ் அசோகன், கட்சியின் கம்மாபுரம் ஒன்றிய செயலாளர் கலைச்செல்வன், விருதை ஒன்றிய குழு உறுப்பினர் மார்க்கெட் சேகர், சாவடிக்குப்பம் சண்முகம், ஊத்தங்கால் அம்சவள்ளி, சின்ன வடவாடி கொளஞ்சி, எடக்குப்பம் வினோத், அஜய் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.